இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இறை இயேசு கிறிஸ்துவிலே எனக்கு பிரியமான சாத்தம்பட்டி பங்கு மற்றும் கிளை பங்கு இறைமக்களே, இந்த நாளிலே ஆண்டுடைய பிரசன்னத்திலே ஒன்று கூடி ஜெபிக்க வந்திருக்கின்ற நல்ல உள்ளங்களே, பெரியோர்களே, பெற்றோர்களே, இளைஞர்களே, அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் மலம்பட்டி பங்கு இறை சமூகம் சார்பாக இன்னாசியாரின் நவநாள் திருவிழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைய நாளிலே நாமெல்லாம் உழவு தொழில் செய்யக்கூடியவர்கள். நம்மில் அதிகமானோர் உழவு தொழிலை நம்பிதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நல்ல முறையிலே உழவு தொழில் செய்கின்ற நாமெல்லாம் பேறு பெற்றோருடைய குழுவிலே இணைய விருப்பப்பட்டு ஆண்டவருடைய திரு சன்னிதானத்திற்கு வந்திருக்கின்றோம். சிறப்பாக உழவு தொழில் செய்கிற அனைவரையும் இன்னும் விசேஷ விதமாக இதோ இந்த திருப்பலிக்கு உழவு தொழில் செய்கிற நாம் பேறு பெற்றோருடைய குழுவிலே இணைய விருப்பப்பட்டு வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் மீண்டுமாக கைகளை தட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அன்புக்குரியவர்களே, எப்படி நாம் பேறு பெற்றுடைய குழுவிலே இணைய முடியும் என்ற சிந்தனையை மையமாக வைத்து உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறேன். திருவள்ளுவர் தன் எழுதிய திருக்குறளிலே நூற்றி நான்காவது அதிகாரத்திலே ஆயிரத்தி முப்பத்தி மூன்றாவது திருக்குறளிலே இவ்வாறு சொல்லுவார். ஆயிரத்தி முப்பத்தி இரண்டாவது திருக்குறளிலே, உழுவார் உலகத்தாருக்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து என்று சொல்லுவார். உழவு தொழிலை செய்யாது பிற தொழிலை தேடி போவோர் யாவரையும் உணவு கொடுத்து தாங்குதலால் அந்த உழவு தொழிலை செய்பவர் உலகத்தாரிய உலகத்தாராகிய தேருக்கு அச்சாணி போன்றவர் ஆவர். எனவே உழவு தொழிலை செய்யாமல் பிற தொழிலை தேடி செய்பவர்களுக்கெல்லாம் இந்த உழவு தொழில் செய்பவர்கள் உணவு கொடுக்கின்ற காரணத்தினால் உழவர்கள் எல்லாருமே எப்படி தேருக்கு அச்சாணி முக்கியமோ அதுபோல இந்த உலகத்தை வாழ வைப்பதிலே உழவர்கள் அச்சாணியாக செயல்படுகிறார்கள் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். எனவே நாமெல்லாம் உழவு தொழில் செய்யக்கூடியவர்கள். இதோ கடவுள் நம்மை இந்த உலகத்திலே அச்சாணிகளாக ஆணி வேர்களாக வாழ ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கின்றார். எனவே நாமெல்லாம் உண்மையிலேயே பேறு பெற்றவர்கள் இந்த உழவு தொழிலை செய்கின்ற காரணத்தினால். அன்பிற்குரியவர்களே, எப்படி நாமெல்லாம் பேறு பெற்றவருடைய குழுவிலே இணைய முடியும் என்று பார்க்கும் பொழுது நமது பாதுகாவலராகிய இன்னாசியாரை போல நாம் கடவுளுடைய அதிமிகு மகிமைக்காக வாழும்போது நாம் என்ன செய்தாலும் என்ன சொன்னாலும் எப்படி வாழ்ந்தாலும் இப்படி இன்னாசியாரை போல எல்லாமே கடவுளுடைய அதிமிகு மகிமைக்காகத்தான் என்ற சிந்தனையோடு வாழும்போது நாம் எல்லாருமே பேறு பெற்றவர்களாக வாழ முடியும். அன்புக்குரியவர்களே, புனித இன்னாசியாருடைய வாழ்வை சிந்திப்பதற்கு முன்பாக இன்று நாம் மிக பெரிய மிக அருமையான ஒரு புனிதருடைய விழாவை தாயாகிய திருச்சபை இன்று கொண்டாடுகிறது. புனித சந்தியாகப்பர் திருவிழா. புனித சந்தியாகப்பர் பாலஸ்தீன நாட்டிலே மீனவ குடும்பத்திலே பிறந்தாலும் அவர் இயேசு ஆண்டவரை போதித்த நாடு ஸ்பெயின் நாடு. எனவே இந்த நாளிலே இன்னாசியார் பிறந்த நாடு ஸ்பெயின் நாடு. எனவே புனித பெரிய யாக்கோபு என்கிற சந்தியாகப்பர் அவர் கிபி நாற்பத்தி நான்காம் ஆண்டு அக்ரிப்பா என்கிற ஒரு மன்னனால் வாளால் கொல்லப்படுகிறார். எனவே ஸ்பெயின் தேசத்திலே ரத்தம் சிந்தி மரித்தவர் புனித சந்தியாகப்பர். எனவே சந்தியாகப்பர் மறை சாட்சியாக மரித்த அந்த மண்ணிலே, சந்தியாகப்பர் நற்செய்தி அறிவித்த அந்த மண்ணிலே பிறந்தவர்தான் நம்முடைய பாதுகாவலர் புனித இன்னாசியார். எனவே இந்த ஸ்பெயின் நாடானது பல புனிதர்களை இந்த உலகுக்கு கொடுத்த நாடு. சந்தியாகப்பருடைய அந்த விசுவாச போதனையால் பல புனிதர்கள் ஸ்பெயின் தேசத்திலிருந்து உருவானார்கள். குறிப்பாக கார்மேல் சபையைச் சேர்ந்த புனித சிலுவை அருளப்பர், புனித அவிலா தெரசம்மாள், அதுபோல கிளரிசிய சபையை உருவாக்கிய புனித அந்தோணி மரிய கிளாரட், அதுபோல இயேசபை உருவாக்கிய நம்முடைய பாதுகாவலர் புனித இன்னாசியார், அது மட்டுமல்ல அவரை பின்பற்றி வந்த புனித சவேரியார், இதுபோல பல புனிதர்களை பெற்ற நாடு, பெற்றெடுத்த நாடு ஸ்பெயின் நாடு. புனித சந்தியாப்பருடைய விசுவாச போதனையால் இவ்வளவு புனிதர்களை தாயாகிய திருச்சபை நமக்கு தந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அந்த அடிப்படையிலே இந்த சாத்தம்பட்டி பங்கை நினைத்து பார்க்கும்போது இது ஒரு குட்டி ஸ்பெயின் நாடு. எல்லாம் கைத்தட்டுங்க. அதாவது திருச்சி பழைய கோயில் பங்கை சின்ன ரோமாபுரின்னு சொல்லுவாங்க. அதுபோல இந்த சாத்தம்பட்டி பங்கு சமூகமானது ஒரு குட்டி ஸ்பெயின். எனவே நம்முடைய அருட்தந்தை ஜான் பீட்டர் அவர்கள் இந்த சாத்தம்பட்டி பங்கை ஒரு ஸ்பெயின் நாட்டை போல நமது மக்களை விசுவாசத்திலே வளர்த்தெடுக்க வேண்டும். இப்படி இன்னாசியார் பிறந்த நாட்டில் இருக்கின்ற அந்த கோயிலை போல நமது ஆலயத்திலும் ஒரு ஸ்பெயின் நாட்டை போல கோயிலை கட்ட வேண்டும் என்ற பல முயற்சிகள் எடுத்து நம் எல்லாரையும் அதற்காக ஆன்மீக தயாரிப்பிலே நம்மை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். எனவே அந்த வகையிலே நம்முடைய தந்தை ஜான் பீட்டரை போல இந்த பங்கில் எத்தனையோ முன்னாள் பங்கு தந்தையர்கள் பணியாற்றியிருக்கிறார்கள். நம்முடைய இந்திய தேசத்திலே கிறிஸ்தவம் ஏறக்குறைய கிபி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் புனித தோமையாருடைய வழியிலே விசுவாச போதனையிலே வளர்ந்த நாடாக இருந்தாலும் ஏறக்குறைய நம்முடைய திருச்சி மறை மாவட்டம் ஆயிரத்தி அறுநூறுகளிலே ஏறக்குறைய நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நமது இந்த சாத்தம்பட்டி பகுதியிலே நாம் விசுவாசத்தினால் வளர்க்கப்பட்டாலும் குறிப்பாக அருட்தந்தை லூயிஸ் கார்னியர் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த பகுதியிலே அதிகம் கவனம் செலுத்தியிருக்கின்றார். எனவே அந்த அருட்தந்தை லூயிஸ் கார்னியர் அவர்கள் இந்த சாத்தம்பட்டியை அவர் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அவர் கட்டாயம் வழிநடத்தியிருக்க வேண்டும். புனித புனித இன்னாசியாருடைய ஸ்பெயின் நாட்டுக்கும் லூயிஸ் கார்னியர் வாழ்ந்த பிறந்த பிரான்ஸ் நாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர்பு உண்டு. ஏனென்றால் புனித இன்னாசியார் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் மனமாற்றம் பெற்றார் என்றால் அதற்கு காரணம் பிரான்ஸ் நாட்டானது நாடானது ஸ்பெயின் நாடோடு போர் தொடுத்த போது அந்த போரிலேதான் இன்னாசியார் காலிலே குண்டடிப்பட்டு அவர் படுத்த படுக்கையானார். எனவே அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் பட்ட வேதனைகளை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், போரின் போது அந்த பிரான்ஸ் நாட்டினர் பீரங்கி குண்டு ஒன்று இனிக்கோவின் முழங்காலை பதம் பார்த்தது. இனிக்கோ கீழே சாய்ந்தார். முழங்கால் எலும்பு நொறுங்கி போயிருந்தது. முறிந்த எலும்புகள் ஒன்றோடொன்று சரியாக பொருத்தப்படவில்லை. எனவே அவற்றை மீண்டும் சரியாக பொருத்த வேண்டியிருந்தது. அதன் பிறகும் முழங்காலுக்கு கீழே ஒரு எலும்பு நீட்டிக்கொண்டே இருந்தது. பார்வைக்கு விகாரமாக தெரிந்த அந்த எலும்பை அறுத்து எடுத்துவிட வேண்டும் என்றார் இனிக்கோ இன்னாசியார். மயக்க மருந்துகள் எதுவும் இல்லாத அக்காலத்தில் இந்த அறுவை சிகிச்சை அவருக்கு எவ்வளவு வலியை கொடுத்திருக்கும் என நாம் சற்று தியானித்து பார்ப்போம். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னாசியார் தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லாமே அதிமிகு மகிமைக்காகத்தான், எல்லாமே இறைவனுடைய அதிமிகு மகிமைக்காகத்தான் என்று வாழ்ந்தார். குறிப்பாக தன்னுடைய வலி, தன்னுடைய வேதனை, தன்னுடைய அந்த எலும்பு அடிபட்டதினால் ஏற்பட்ட அந்த வலி எல்லாமே இறைவனுடைய அதிமிகு மகிமைக்காக என்றுதான் அவர் வாழ்ந்திருக்கின்றார். என்னுடைய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாமெல்லாம் உழவு தொழிலை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த உழவு தொழிலை செய்கின்ற காரணத்தினால் நமக்கு ஏற்படக்கூடியது எல்லாமே வலிகளும் வேதனைகளும் தான். உற்பத்தி செய்த பொருளுக்கு ஏற்ற விலை இல்லை, நாம் எல்லாம் உழைத்தாலும் உழைப்புக்கு ஏற்ற பயனில்லை. எனவே இதுபோன்று இன்று நாம் உழவு தொழிலை ஏன் செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்விக்குரியதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறாக நமது வாழ்க்கையிலே வலிகளும் வேதனை இருக்கின்றது. ஆனால் இன்னாசியாரை போல நீங்களும் நானும் அதிமிகு மகிமைக்காக, இறைவனுடைய அதிமிகு மகிமைக்காக வாழ முடியும் என்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வாழுகிற பொழுது நாம் எல்லாம் பேறு பெற்றோருடைய குழுவிலே இணைகின்றோம். என்னை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனித இன்னாசியாருடைய அந்த வாழ்வினை பார்க்கும் பொழுது அவருடைய சுரூபத்தை பார்த்தீங்கன்னா அவர் எத்தனை வயசுல இறந்திருப்பார் நீங்க நினைச்சு பார்க்குறீங்க? இன்னாசியார் சுரூபம் உங்களுக்கு தெரியும், பார்த்துருக்கீங்க, பார்த்துட்டு இருக்கீங்க. அவர் சுரூபத்தை பார்க்கும்போது அவர் எத்தனை வயசுல இறந்திருப்பார்? அறுபத்தி அஞ்சு வயசு. அறுபத்தி அஞ்சு வயதிலே அவர் இறந்து போனார். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பிறந்தவர் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறிலே இறந்து விட்டார். ஏறக்குறைய அறுபத்தைந்து ஆண்டுகள். அவர் எல்லாமே அதிமிகு மகிமைக்காக என்ற அந்த விருது வாக்கினை ஏற்று அது எப்படி செயல்படுத்த முடியும் என்று சிந்திக்கும் பொழுது முழுக்க முழுக்க ஆன்ம நலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போதுதான் நம்முடைய உடலுக்கல்ல, நம்முடைய ஆன்மா அந்த வேர்தான் இந்த மரத்தை தாங்குகின்றது. எனவே நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு மரம் என்றால் இந்த வேர் என்பது நம்முடைய ஆன்மாவுக்கு சமம். நம்முடைய வாழ்வு என்னும் மரத்திலே நம்முடைய ஆன்மாதான், ஆன்ம நலன்தான் வேரை போன்றது. அடுத்து இந்த மரத்தினுடைய தண்டு பகுதி என்பது நம்முடைய வாழ்க்கையை சார்ந்தது. குறிப்பாக நம்முடைய உணர்வுபூர்வமான ஒரு செயல்பாடாக இருக்கலாம், நம்முடைய உடல் வளர்ச்சி இருக்கலாம். இந்த வளர்ச்சி எல்லாம் இந்த மரத்தினுடைய தண்டு பகுதியை போன்றது. எனவே இந்த தண்டு பகுதி என்பது வேரை பொறுத்ததுதான். அதுபோல இந்த மரத்தினுடைய பரந்துபட்ட பகுதி ஆங்கிலத்திலே கிரவுன் ஆஃப் the tree என்று சொல்வார்கள். எனவே இந்த பரந்துபட்ட பகுதி என்பது இது பலருக்கானது. எத்தனையோ பறவைகள் வந்து தங்குகிறது, எவ்வளவோ பழங்கள் காய்க்கிறது, பல பறவைகள் வந்து அந்த பழத்தை உண்கிறது. இந்த மரத்திற்கு கீழே எத்தனையோ மனிதர்கள் ஓய்வெடுக்கிறார்கள். எனவே இந்த பரந்துபட்ட பகுதி என்பது நமது வாழ்க்கை போன்றது.
எனவே நாம் எல்லாம் நம்முடைய ஆன்ம வாழ்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த வேரை எப்படி நம்ம கண்ணால் பார்க்க முடியாதோ அதே போல நீங்களும் நானும் நம்முடைய ஆன்மாவை பார்க்க முடியாது. எனவே நாம் எத்தனை வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆன்மா முக்கியம், வேறு முக்கியம். எனவே எவ்வளவு வாழ்க்கையிலே புயல் வந்தாலும், வலிகள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், பஞ்சங்கள் வந்தாலும், உடல் நோய்கள் வந்தாலும் இந்த வேர் என்பது அடிப்படை. இந்த வேர் என்பது மிக மிக முக்கியம். எனவே நம்முடைய ஆன்மாவுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எனவே எல்லாமே அதிமிக மகிமைக்காக என்று சொல்கிற பொழுது இந்த விருது வாக்கை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்றால் நம்முடைய உடலுக்கல்ல, நம்முடைய தொழிலுக்கல்ல, நம்முடைய குடும்பத்திற்கல்ல, நம்முடைய பல காரியங்களுக்கல்ல, நம்முடைய ஆன்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போதுதான் இந்த விருது வாக்கை நாம் வாழ்வாக்க முடியும். அது வழியாக நாம் எல்லாம் இயேசு ஆண்டவருக்கு சாட்சிய வாழ்க்கை வாழ முடியும். அன்புக்குரியவர்களே, ஸ்பெயின் நாட்டிலேயே புனித சந்தியாகப்பர் அவர் மறைப்பணி செய்தார் என்றால் அது இரண்டாம் ஆளாகிய சுதனாகிய சர்வேசனுடைய அது முடிவு, விருப்பம். அதுபோல நாம் எல்லாம் பாக்கியசாலிகள். தமிழர்கள், தமிழ் மண்ணை சார்ந்தவர்கள், தமிழ் மொழியை நேசிப்பவர்கள் எல்லாம் பேறு பெற்றவர்கள். ஏனென்றால் இந்த தமிழ் மண்ணுக்கும் ஸ்பெயின் தேசத்திற்கும் ரோமை தேசத்திற்கும் வெனிஸ் மாநகரத்திற்கும் பல வாணிப உறவு நூற்றாண்டுகளுக்கு மேலாக இருந்தது. எனவே அந்த பரம்பரையிலே பார்க்கும் பொழுது நாமெல்லாம் தமிழ் மக்கள். இந்த தமிழ் மக்களை அதிகமாக நேசித்தவர் இரண்டாம் ஆளாகிய சுதனாகிய சர்வேஸ்வரன். என இயேசு ஆண்டவருடைய இதயத்திலே மூளையிலே நாமெல்லாம் இடம் பதித்திருக்கின்றோம். எப்படி என்றால், எப்படி ஸ்பெயின் நாட்டிற்கு சந்தியாகப்பர் என்கிற இயேசுனுடைய பன்னெண்டு சீடரிலே ஒரு சீடரை இயேசு ஸ்பெயின் நாட்டிற்கு அனுப்ப திருவுளம் கொண்டாரோ, அதே போல நம்முடைய இந்திய மண்ணுக்கு தோமையாரை இயேசு ஆண்டவர் அனுப்ப திருவுளம் கொண்ட கொண்டிருந்தார். அந்த வகையில நாம் எல்லாம் பேறு பெற்றவர்கள். எனவே இந்த இந்திய நாட்டிலிருந்து, குறிப்பாக தமிழ் மண்ணிலிருந்து அன்புக்குரியவர்களே, நாம் எல்லாம் இறைவனுடைய அதிமிகு மகிமைக்காக அதிகம் அதிகமாக வாழ்ந்து நாம் முப்பது மடங்கு, அறுபது மடங்கு, நூறு மடங்கு கனி கொடுக்கின்ற மக்களாக நாம் வாழ வேண்டும். இந்த சாத்தம்பட்டி பங்கு சமூகத்தை நாம் குட்டி ஸ்பெயினாக உருவாக்குவதிலே எல்லாமே அதிமிகு மகிமைக்காக என்ற அந்த சிந்தனையிலே நாம் எல்லாம் குறிப்பாக நம்முடைய ஆன்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதன் வழியாக நம்முடைய ஆன்மாவினுடைய அந்த முன்னேற்றத்திற்கு அந்த வேரை நாம் எல்லாம் உண்மையிலே பலப்படுத்தக்கூடியவர்களாக, ஆன்ம வேரை நாம் காக்கக்கூடியவர்களாக வாழுகின்ற பொழுது இறைவன் உண்மையிலேயே இன்னும் நம்மை அதிகமாக உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இறைவன் ஒவ்வொருவரையும் நம்முடைய பாதுகாவலர் புனித இன்னாசியருடைய பரிந்துரை ஜெபத்தின் வழியாக இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். ஆமேன்.